Sandakozhi serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு சூப்பரான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அமுதாவும் மகாவும் சென்னைக்கு வந்துட்டு இருப்பாங்க. அந்த ரோட்டில் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ நந்தினி அந்த பக்கமாக போகிறாங்க. ரொம்ப வேகமாக போனதுனால சேரெல்லாம் அமுதா மேலே பட்டுரும். பட்ட உடனே மகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஒரு கல் எடுத்து அப்படியே நந்தினியோட ஜீப்லேயே அடிக்கிறாங்க. அடித்த உடனே நந்தினி வந்து ஜீப்ல இருந்து அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. மகாவை பார்த்த உடனே ஷாக் ஆகுறாங்க. ஜீப்ல இருந்து இறங்கி நின்ன உடனே மகா நேராக போயிட்டு நந்தினி கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு போறீங்க, இப்போ பாருங்க சேரெல்லாம் அவ மேலே பட்டுருச்சு அப்படின்னு கோவமாக பேச, அப்போ நந்தினி அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மகா வந்துட்டு, என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ நந்தினி, ஏய் உண்மையாகவே உனக்கு நான் யாருன்னு தெரியலையா, என்னடி ரொம்ப ஓவராக போற அப்படின்னு சொல்ல, அப்போ மகாவுக்கு இன்னும் பயங்கரமாக கோவம் வருது. என்ன நீங்கள் இப்படி பேசுறீங்க, என்ன பணக்கார திமிரா உங்களுக்கு, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், வாடி போடினே பேசிட்டு இருக்கீங்க, இன்னொரு முறை அப்படி மரியாதை இல்லாமல் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, பல்ல தட்டி கையில் கொடுத்துருவேன் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே நந்தினிக்கு இன்னும் கோவம் வருது. என்னடி பண்ணுவ, என்ன அடிச்சிருவியா அப்படின்னு சொன்ன உடனே மகா பலார்னு நந்தினியை அரைஞ்சிடுறாங்க. அரைஞ்ச உடனே நந்தினிக்கு ஹாஸ்பிட்டலில் இதுக்கு முன்னாடி மகா நந்தினி அடிச்சது தான் ஞாபகம் வரும். அமைதியாயிடுறாங்க நந்தினி. அப்போது மகா வந்துட்டு நந்தினியை நல்லா திட்டிட்டு, நான் ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டுருக்கேன், இல்லைன்னா அவ்வளோதான் உங்கள் நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. நந்தினி ஏன்னு கத்திட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.